அலி ரலியல்லாஹு அன்ஹுவை கொன்றவன் அதைத்தான் சொன்னான். அப்துல் ரஹ்மானில் முல்ஜிம்னு பேர். அலி ரலியல்லாஹு அன்ஹுவை கொலை செய்தவன். கொலை செய்வதற்கென்று ஊர்கடந்து போய் வாள் வாங்குகிறார். மிக கம்பீரமான வாள். எவ்வளவு தயார் செய்தான் அது. மக்கள் கூடும் இடத்திலெல்லாம் போய் காட்டுவான், நான் வாங்கிய வாள் என்பான். யாரை கொலை செய்ய என்று சொல்லவில்லை, நான் வாங்கிய வாள். பார்த்துவிட்டு ஏதாவது குறை சொல்லுவார்கள் மக்கள், இது இப்படி இருந்தா நல்லா இருக்கும், உடனடியாக சரி செய்வான். வேறு ஒரு கூட்டத்தில் போய் காட்டுவான், இது நான் வாங்கிய வாள். அவர்கள் ஒரு குறை சொல்லுவான், அதை சரி செய்வான். எல்லாரிடத்திலேயும் குறையில்லாத வாள் என்று எடுத்ததற்கு பிறகு நாற்பது நாட்கள் விஷத்திலே போடுகிறார். மிகவும் கடுமையான இரும்பு எப்போதும் ஊற போடுகிற விஷத்திலே இருந்து விஷத்தை ஈர்த்து கொள்ளும். நாற்பது நாள் ஊறிய வாள் விஷத்தை எல்லாம் ஈர்த்து கொண்டதற்கு பிறகு நாற்பது நாவது நாள் வாளை எடுத்துக்கொண்டு வருகிறான். அது ஒரு புனித ரமதானுடைய நேரம். சகரை முடித்துவிட்டு ஃபஜ்ர் தொழுகைக்கு வருகிற அலி ரலியல்லாஹு அன்ஹு பள்ளிக்குள்ளே நுழைகிற இடத்தில் வெட்டுகிறார். அலி ரலியல்லாஹு அன்ஹு வஃபாத்தாகவில்லை, காயம் கடுமையாக இருந்தது, குற்றுயிராக இருக்கிறார்கள். உடனடியாக அலி ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுக்கு கொண்டு வரப்படுகிறார்கள். கொண்டு வரப்பட்ட அவர்கள் ஹயாத்தோடு தான் இருக்கிறார்கள். என்னை வெட்டியவனையும் கொண்டு வாருங்கள் என்றார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய முன்னாலே கொண்டு வந்து நிறுத்தினார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்கள், மா ஹமலக அன் தக்துலனி, என்னை கொல்லுவதற்கு என்ன காரணம், எதனால என்னை கொண்ட கொன்றாய், கொல்லுவதற்கு முயற்சித்தாய்? அவன் சொன்ன வார்த்தை, வாள் வாங்கினேன், எல்லாரிடமும் காட்டி குறைகளை சரி செய்தேன், விஷத்திலே ஊற போட்டேன், நாள் கணக்கு வைத்து நாற்பதாவது நாள் எடுத்தேன், உங்களை கொல்லுவதற்கென்று எடுத்துக் கொண்டு வந்தேன்.
தஅவுதுல்லாஹ அர்பஈன சபாஹன் அன் யக்துல அன் அக்துல பிஹி ஷர்ரல் ஹல்க். நான் நாற்பது தினம் சுபுகிலே அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தேன், இந்த வாளால் உலகத்திலேயே மோசமாக பிறவி ஒருவரை கொல்ல வேண்டும் என்று முடிவு செய்து உன்னை கொன்றேன்.
இது இவன் முஸ்லிம், இவன் இவன் அப்துல் ரஹ்மானில் முல்ஜிம், இவன் வணக்கசாலி. அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அரசவையில் அதிபர் என்கிற முறையில் ஜனாதிபதியாக இருக்கிற அவர்கள் உத்தரவும் போட்டுவிட்டு அதிகாரிகளை கூப்பிட்டு உத்தரவு போட்டு விட்டார்கள். அதுக்கு பிறகு இவனை பார்த்து சொன்னார்கள், நீ கேட்ட துஆவை அல்லாஹ் கபூல் செய்து விட்டான், அதே வாளால் இப்போது உனக்கு மரண தண்டனை, நீ உலகத்தில் மோசமான பிறவி.
அதே அவன் துஆ கபூலாகிறது. ஷர்ரல் ஹல்க், உலகத்தின் மிக மோசமான பிறவியை இந்த வாளால் கொல்லப்பட வேண்டும். அது நடக்கிறது இப்போது. இன்னமும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அந்த வாளுக்கு இலக்கான அவர்கள் இன்னும் வஃபாத்தாகவில்லை. இப்போது இவர் வெட்டப்பட்ட உடனே அவன் வஃபாத்தாகிறான். ஷர்ரல்.